ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் முருகன் அண்டு மைண்ட் வாய்ஸ். நண்பர்களே, எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு நண்பர்களே, நான் ஒரு டாபிக்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, எல்லாருக்கும் வந்து மறுபடியும் சொல்லிக்கிறேன், வணக்கம் வணக்கம் வணக்கம். எத்தனை முறை வேணாலும் வணக்கம் சொல்கிறேன் நண்பர்களே, தான் உண்மை. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி, அதுவும் வந்து இல்லை, வந்தாலும் போனாலும் தீபாவளி தீபாவளி தான் சிறப்பு. தீபாவளியை வந்து எல்லா நண்பர்களும் செலிப்ரேட் பண்ணுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, முக்கியமான ஒரு கருத்து, இந்த தீபாவளி அன்று இன்றைக்கி வந்து தீபாவளி நண்பர்களே, எப்படி இன்றைக்கி தீபாவளி, இந்த தீபாவளி அன்னைக்கு வந்து என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு முக்கிய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, தயவு செஞ்சு சொல்கிறேன், உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரத்தை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏதோ பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாத நண்பர்களே, இது உண்மை. தயவு செஞ்சு சொல்கிறேன், என்னுடைய வீடியோ வந்தாவே, என்னுடைய வீடியோவோ ஃபோட்டோவோ எது வந்தாலும் சரி, அது ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூப் சேனலாக இருக்கட்டும், எது வந்தாலும் சரி, தயவு செஞ்சு சொல்கிறேன் நண்பர்களே, தயவு செஞ்சு நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒரு முக்கியமான ஒர்க்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. இது மட்டும் உண்மை. பெல் பட்டன் நண்பர்களே, அதாவது என்னுடைய வீடியோவை அட்டன் பண்ணாலே சரி, கம்பல்சரி பெல் பட்டனை அழுத்திடுங்க. அதாவது வந்து நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களோ பார்க்கலையோ அது அப்புறப்பட்ட விஷயம், ஃபஸ்ட்டு பெல் பட்டனை அழுத்துங்க. இந்த பெல் பட்டனை அழுத்தத்தினால, அதுவும் முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு முக்கிய கருத்து, சில பேர் சொல்லுவாங்க, என்னடா இவன் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர்ன்றானே, பெல் பட்டனுன்றானே, இந்த பெல் பட்டனை அழுத்தினாலோ சப்ஸ்கிரைபர் பண்ணாலோ நம்ம மொபைலில் இருக்கிற நம்ம செல்லில் இருக்கிற காசு என்னமனா போயிடுமா, இல்லை நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கிற காசு போயிடுமா, இல்லை வந்து இவன் முன்னேற்றுவானா அப்படின்லாம் நினைக்காதீங்க. இருக்கிற உண்மையை சொல்கிறேன். அதாவது வந்து உங்கள் ரீசார்ஜ் வந்து போகாது, உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற காசு போகாது, உங்கள் ரீசார்ஜ் காசும் போகாது, எல்லாமே உங்கள்கிட்ட தான் இருக்க உண்மை நண்பர்களே. ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பெல் பட்டனை அழுத்தி இந்த சப்ஸ்கிரைபர் பட்டனை அழுத்துன்னு எதுக்கு திரும்ப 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 சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த பெல் பட்டனை அழுத்தினா தான், சப்ஸ்கிரைபர் பண்ணால் தான் எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது நண்பர்களே. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணி ஒரு வீடியோ வந்து நடித்து ஒரு வீடியோவாக இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி பேச்சு திறனாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஏதோ ஒரு டாப்பிக்கை வந்து எடுத்து நாங்கள் வந்து பேசினாவோ சரி, இல்லை அண்டு அந்த வீடியோ ஏதாச்சும் ஒரு வீடியோ பண்ணி போட்டாலோ, பேச்சு திறனாக இருக்கட்டும், இல்லை வீடியோ எதனா வீடியோ பண்ணி போட்டாலும் சரி, இல்லை ஏதாவது எங்கன்னா ஒரு ஏரியா போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ ஒரு ஏதோ ஒரு ஏரியா, இப்போ சென்னை போகிறோன்னு வச்சுங்களேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு முக்கியமான மேட்டர், ஏதோ ஒரு எமர்ஜென்சி ஒரு மேட்ரு ஏதோ ஒரு கண்ணில் பார்த்துட்டோம். அந்த டைமில் செல்லு எடுத்துன்னு போகிறோம், நம்ம என் மொபைல் எடுத்துன்னு போகிறோன்னா, இப்போ மக்களுக்கு தெரியக்கூடிய ஒரு நியூஸ் வந்து பார்த்திங்கன்னா டக்கான்னு அந்த செல்லு மொபைல் இருந்தால் நாங்கள் ஒரு கேமராவோ கேமரான்ற ஒரு வீடியோ ஒன்று எடுத்து அது மக்களுக்கு தெரிவிப்போம். இது உண்மை நண்பர்களே. அதாவது ஒரு எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு ஆபத்தாக இருக்கட்டும், ஒரு இயற்கையாக இருக்கட்டும், இல்லை செயற்கையாக இருக்கட்டும், ஏதோ ஒரு மேட்டர் மொத்தம் மக்களுக்கு வந்து மக்கள் அறிவை வந்து மக்களுடைய அறிவை வந்து பல மடங்கு வந்து மேன்மைப்படுத்தக்கூடிய லெவலுக்கு வந்து வீடியோ வந்து கம்பல்சரி நாங்கள் போடுவோம். இது உண்மை நண்பர்களே. அந்த அளவுக்கு வந்து நாங்கள் வந்து ரிஸ்க் எடுத்து ஒரு ஒரு வீடியோ வந்து நாங்கள் போடுறோன்றனா ஏன் போடுறோம், எதுக்கு போடுறோம்? எங்கள் வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறீங்க, அதாவது பார்க்குறீங்களோ இல்லையோ, ஆக மொத்தத்தில் பார்க்காத இருக்க மாட்டாங்க. உலகன்றது பெரிய மேடை நண்பர்களே, இது உண்மை. நான் சொல்லக்கூடிய ஒரு முக்கிய கருத்து என்னென்னா, உலகத்தை வச்சுப்போம், சாம்பிளுக்கு உலகத்தை எடுத்துப்போம். உலகன்றது மிகப்பெரிய மேடை நண்பர். இந்த உலகத்தில் வந்து எத்தனையோ கோடான கோடி, கோடான கோடியில் லட்சங்கள், கோடிகள், கோடான கோடி மக்கள் இருக்கிறாங்க. இது உண்மை நண்பர்களே. இப்போ வந்து ஒரு யூடியூப் சேனலில் வீடியோ எடுத்து அந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக்குலேயும் விட்றேன். நான் சொல்கிறேன், நான் எல்லாருமே சொல்லலை, எல்லாருமே குறிப்பிட்டு சொல்ல, என்ன மட்டும் நான் சொல்கிறேன். ஒரு வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கு, அதாவது ஒரு வீடியோ எடுத்து யூடியூப்பில் வந்து விட்றேன். ஒரு வீடியோ எடுத்து, அதாவது யூடியூப் தான், ஒரு வீடியோ எடுத்து யூடியூப்பில் பண்ணி அது வந்து ஃபேஸ்புக்கில் விட்றோன்னா அந்த ஃபேஸ்புக்கில் விட்ற வீடியோ வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் போகும். நண்பர்களே, இன்றைக்கி சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுங்க. அதாவது சில நண்பர்கள் வந்து நினச்சிக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவன் வந்து வீடியோ எதை எடுக்கிறான், டுபா கொடுத்தானமா வீடியோ எடுக்கிறான், அதை யூடியூப் சேனலில் விட்றான், அந்த வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுறான், இந்த வீடியோ இவன் பார்ப்பான், இவன்லாம் ஒரு ஆள். நண்பர்களே, இது உண்மை. நான் எல்லா மக்களும் சொல்ல, எனக்கு ஆக அதாவது உண்மை. ஒரு அதாவது ஒரு மனுஷனாக பிறந்தா அவனுக்கு ஆகாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. இது உண்மை. அவன்லாம் வந்து அதாவது ஒரு மனுஷனுக்கு எதிரி வந்து சில பேர் இருப்பாங்க. இது உண்மை நண்பர்களே. நாட்டில் அந்த எதிரியெல்லாம் நம்ம நினச்சின்னு இருந்தால் நம்ம பொழைக்க முடியாது, வாழ முடியாது, முன்னேற முடியாது. ஏன் ஒரு வேளை சோறு கூட துண்ண முடியாது. இது உண்மை. நான் என்ன சொல்கிறேன், நம்மளை தப்பாக நினைக்கிறவன் எத்தனையோ பேர். அதெல்லாம் வந்து நம்ம கணக்கிலே எண்ணக்கூடாது, கணக்கிலே எண்ணக்கூடாதுன்ற கணக்கிலே வைக்கக்கூடாது. நம்மளுடைய செயல் என்ன, நம்மளுடைய வேலை என்னவோ, நம்மளுடைய யோசனை என்னவோ அதை படி பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அப்படி போனால் தான் நம்ம வந்து முன்னேற முடியும் லைஃப்பில். அதை விட்டு மற்றவன் நம்ம மற்றவன் வந்து நம்மளை இந்த மாதிரி குறை சொல்கிறான், இவன் இந்த மாதிரி வந்து நம்மளை இந்த மாதிரி பேசுகிறான், இவன் வந்து என்னை வந்து இந்த வைறான் அப்படின்னு மற்றவனை பற்றி நம்ம யோசனை பண்ணியிருந்தோம்னா நம்ம வாழ முடியாது. இது உண்மை. ஏன்னா பார்த்தீங்கன்னா மற்றவனுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து அதாவது மற்றவனுக்கு என்ன வேலைன்னு பார்த்தோம்னா, மற்றவனுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி ஆளுங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி ஆளுங்களை வந்து குறை சொல்லினே இருக்கணும், நம்மளை வந்து வாழ விடாத அடி மேலே அடித்து அப்படியே தட்டினே இருக்கணுன்றது அவனுக்கு வேலை. அதெல்லாம் வந்து நம்ம வந்து கண்டுக்கிறது நம்ம வேலையே கிடையாது. நம்மளுக்கு என்ன வேலை, நம்மளுக்கு என்ன வேலைன்னா மற்றவனை பற்றி நம்ம கவலையப்படக்கூடாது. நம்ம என்ன செய்கிறோம் நண்பர்களே? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தீபாவளி இரவு ஒரு 8 9 இருக்கும். இன்றைக்கி நம்மளோட வேலை என்ன? இன்றைக்கி ஏதோ ஒரு வேலைக்கு போனோம், வந்தோம், சாப்பிட்டோம், செஞ்சோம், படத்தை தூக்கணும். நாளைக்கு என்ன வேலை, நாளைக்கு எங்கே வேலைக்கு போகலாம், என்ன செய்யலாம், அதை பற்றி தான் நம்ம நோட் பண்ணுவே தவிர அக்கத்து வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், எதிர் வீட்டுக்காரன், பின்னாடி வீட்டுக்காரன், அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான், அவன் என்ன சொல்லுவான், இவன் என்ன சொல்லுவான், அதை பற்றியெல்லாம் நம்ம யோசனை பண்ணக்கூடாது. இவனுங்களை பற்றியெல்லாம் யோசனை பண்ணியிருந்தோம்னா நம்ம லைஃபே போய்டும் நண்பர்களே. நம்ம லைஃபு போயிடும், நம்ம வாழ்க்கையே போயிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவன்லாம் வந்து நம்மளை வந்து குறை சொல்கிறதுக்குன்னே பிறந்தவன். எப்படி நம்ம அக்கத்து வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், எதிரி, நம்மளை எதிரி சொல்கிறேன், நம்ம எதிரி வந்து நம்மளை குறை சொல்கிறதுக்குன்னே அவன் வாழ்ந்துனுக்கிறான்ற அர்த்தம். அவன் நம்மளை குறை சொல்லினே இருப்பான். ஏன்னா அவனுக்கு அதான் வேலை. ஏன்னா அவனுக்கு சோறு போடுறதுக்குன்னு பல பேர் இருப்பான். இதை உண்மை. ஆனால் இப்போ அவன் வந்து நம்மளை குறை சொல்கிறான், ஓகே நண்பர்களே, யார் நம்ம எதிரி வந்து நம்மளை குறை சொல்லுங்கிறான், அவனுக்கு அதான் வேலை, அவனுக்கு அதான் முழுக்க முழுக்க வேலை. நம்மளை வந்து வளர விடக்கூடாது, அழிக்கணும், நம்மளை அழித்து எப்படி எப்படியோ நம்மளை உருவாக்கணும், நம்மளை வந்து தரமட்டமாக ஆக்கணுன்றது தான் நம்ம எதிரியோட வேலைன்னு நினச்சிக்கோ. ஆனால் அவனுக்கு துணை போனவன் எத்தனையோ பேர் இருப்பான். எப்படி நான் சொல்ல புரியுதா நண்பர்களே? அவனுக்கு சப்போர்ட் பண்ணுற எத்தனையோ பேர் வந்து அவனுக்கு ஒரு வேளை சோறு போட்டுன்னு இருப்பான். ஏன்னா எதிரிக்கு எதிரி நண்பன்ல, எதிரிக்கு எதிரி நண்பன். அதனால் வந்து நம்மளுக்கு ஒரு எதிரின்னா அவனுக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணிப்பானுங்க. ஆனால் நம்மளுக்கு எப்படி, நம்ம ஒரு வேலை செஞ்சால் தான், நம்ம எதனா ஒரு வேலை செஞ்சால் தான் நம்மளுக்கு சோறு. நம்ம இன்றைக்கி வேலைக்கு போனால் தான் நம்மளுக்கு சோறு. அதை விட்டுட்டு அவன் இதை சொல்கிறான், இவன் இதை சொல்கிறான், எதிர் வீட்டுக்காரன் இதை சொல்கிறான், இதெல்லாம் வந்து நினச்சின்னு இருந்தால் நம்ம வாழவே முடியாது. இவனுக்கு கதையை நம்ம எடுத்துக்கூடாது. இதுதான் உண்மை நண்பர்களே. இதை ஃபஸ்ட்டு எல்லாருமே தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் நண்பர்களே.
இந்த டாபிக் என்ன இந்த டாபிக் எதுக்காக சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, 1008 பேருக்கு, அதாவது இந்த உலகம் வந்து ரொம்ப பெருசு. ஒருத்தனுக்கு வந்து எதிரி இல்லாத எவனுமே இருக்க மாட்டான். அப்படி எதிரி இல்லாத ஒருத்தன் இருக்கிறான்டானா அவன் மனுஷனே கிடையாது. என்ன பொறுத்தவரையும் இது உண்மை நண்பர்களே. ஒரு மனுஷனுக்கு எதிரியே இல்லை, ஒரு மனுஷனுக்கு எதிரியே கிடையாதுன்னா அவன் மனுஷனே கிடையாது. என்னை பொறுத்தவரையிலும் நீங்கள் என்னென்னா நினச்சிங்க, நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஒரு மனுஷனாக பிறந்தா எதிரி இருப்பான். அப்படி எதிரி இல்லைனாலும் அவன் மேலே பொறாமப்படுறவன்லாம் அதாவது எதிரி இல்லையானாலும் பொறாம ஜஸ்ட்டு பொறாமப்படுறவன் கூட இருப்பான். அதாவது ஜஸ்ட்டு பொறாமப்படுறவனா இருந்தாகணும். அப்படி இருந்தால் தான் அவன் மனுஷன். ஒரு மனுஷனாக பிறந்தா எதிரிங்க, நல்லது கெட்டது, ஒரு நன்மை ஒரு தீமை. நண்பர்களே, ஒரு டாபிக் எடுத்துப்போம். இது நன்மை, இது தீமை. ஒரு மனுஷனாக பிறந்தா நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும். அதாவது நன்மையும் நடக்கும், தீமையும் நடக்கும். ரெண்டும் கலந்தான் மனித வாழ்க்கை. எனக்கு நன்மையே நடக்கணும், எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கணும், கெட்டதே நடக்கக்கூடாதுன்னா அது வந்து எப்படி நீங்களே சொல்லுங்கப்பா, எனக்கு ஒன்றும் புரியல நண்பர்கள். நான் வணக்கம் கூட சொல்லிடுறேன். ஒரு மனுஷனாக பிறந்தா கெட்டதும் நடக்கும், நல்லதும் நடக்கும், ரெண்டும் கலந்தது தான் மனித வாழ்க்கை. இதுதான் உலகம். இது நம்மளுக்கு மட்டும் இல்லை, பிரதி ஒருத்தருக்கு ஆளினால் உலகத்தில் இருக்கிற அத்தனை மனித உயிருக்கும் இது வந்து பொருந்தக்கூடிய ஒரு மேட்டர். அப்படி இருக்கும்போது எனக்கு நல்லது தான் நடக்கும், எனக்கு நல்லது தான் நடக்கணும், கெட்டது நடக்கக்கூடாதுன்னா அதெல்லாம் கணக்கே வராது. கடவுளே உன்னை வெறுத்துருவார். எப்படி கடவுளே உன்னை வெறுத்துருவார் நண்பர்களே, இது உண்மை. இவனாடா அவன் பைத்தியக்காரன் மாதிரி பேசினுக்கிறான், என்ன அவன் நல்லது தான் நடக்கணும், கெட்டது நடக்கக்கூடாதுன்னா நீ ஏன்டா பிறந்தான்னு கடவுளே. இதுதான் உண்மை. அதனால் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, 1008 பேர் 1000 சொல்லுவானுங்க, அதெல்லாம் வந்து கணக்கில் வைக்காதீங்க. புரியுதா? உன் மனசாட்சின்னா சொல்லுது, அதை பற்றி கேளுங்க. இதுதான் உண்மை. உன் மனசாட்சிக்கு நீ நல்லவனாக இரு. எப்படி சொல்கிறது, அடுத்தவனுக்கு நீ நல்லவனாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நான் சொல்கிறது தெளிவாக புரிஞ்சுங்க. அதாவது நான் சொல்லக்கூடிய ஒரு டாப்பிக்கை மைண்டில் வந்து ஏற்றிங்க. அடுத்தவனுக்கு நீ நல்லவனாக இருக்கணும், நல்லவனாக காட்டிக்கணும்னு நினைக்காத, அது தப்பு. உன் மனசாட்சிக்கு நீ நல்லவனாக இரு, உன் மனசாட்சிக்கு நீ துரோகம் பண்ணாத. நான் சொல்கிறது புரியுதா? மனசாட்சின்னு ஒரு மனுஷனுக்குள்ளும் ஒரு ஒரு மனசாட்சிக்குது. அதன்படி பார்த்தா உன் மனசாட்சிக்கு நீ நல்லவனாக இரு, உன் மனசாட்சிக்கு நீ துரோகம் பண்ணாத, அதுதான் மெயினே தவிர மற்றவனுக்காக நம்ம நல்லவனாக நடிக்கணும், மற்றவனுக்காக நம்ம நல்லவன் போல் வாழ்ந்து காட்டணும், நம்ம மற்றவனுக்காக வந்து எதனா இது பண்ணிட்டோம், மற்றவன் என்ன சொல்லுவான், நம்மளை கேவலமாக பேசுவானே, அசிங்கமாக பேசுவானே, அவமானமாக பேசுவானே, அது நினைக்காத. உன் மனசாட்சி என்ன சொல்லுது அதுபடி கேளு. விஜய் சொல்லுவார் என்னாட்ட, இங்கே என்ன தோணுதோ அதை சொல்லுவேன், இங்கே என்ன தோணுதோ அதை செய்வேன்னு. எப்படியா இங்கே என்ன தோணுதோ அதை செய்வேன், இங்கே என்ன தோணுதோ அதை சொல்லுவேன் பட்டான்னு விஜய் சார் சொல்லுவார். அந்த மாதிரி சும்மா அது சொல்கிறது உண்மையான கருத்து. எப்படி அவங்க சொல்லக்கூடிய கருத்து உண்மையான கருத்தாக இருந்தாலும், ஆனால் வந்து மக்களுக்கு வந்து அது வந்து ஒரு பஞ்சு டைலாக் எடுத்துன்னு போயிடுவாங்க. இது வந்து சீரியஸாக நினச்சி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா மனித வாழ்க்கையில் இதெல்லாம் உண்மை நண்பர்களே, சும்மா கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நண்பர்களே நான் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுறேன், ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுறேன். போட்டாலும் நான் யார்? நான் வந்து கடவுள் கிடையாது, ஞானி கிடையாது, சித்தர் கிடையாது, யோகி கிடையாது, மகான் கிடையாது. நானும் வந்து உங்களை போல் சர்வசாதாரணமான ஒரு மனுஷன். அதை மட்டும் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கினீங்கன்னா அதே போதும். எப்படி நான் வந்து யோகி கிடையாது, மகான் கிடையாது, சித்தர் கிடையாது, சாமி கிடையாது நண்பர்களே. நானும் வந்து உங்களை போல் சராசரியான எல்லாமே ஆசை, பாசம், அன்பு, நேசங்கள், உணர்ச்சிகள் எல்லா விஷயங்களுக்கும் எப்படி சொல்கிறது, எல்லாத்துக்குமே உள்பட்டவன். அந்த உள்பட்டவன் மறந்துட்டேன், அதுக்கு தான் யோசனை பண்ணேன். ஆசை, பாசம், அன்பு, துக்கம், துயரம், நேசங்கள் எல்லாத்துக்கும் உட்பட்டவன் நானும் தான். அதாவது நான் குடும்பத்தில் இருக்கிறேன், அதாவது குடும்ப கதை வேணால், நாங்களாம் ஃபேமிலியில் இருக்கிறோம், எங்களுக்கு தான் ஆசை, பாசம், அன்பு, நேசம், எப்படி சொல்கிறது, துக்கம், துயரம், எங்களுக்கு தான் உணர்ச்சியெல்லாம் இருக்கும். அதெல்லாம் எண்ணக்கூடாது. உங்களுக்கு மட்டும்தான் கிடையாது, எங்களுக்கும் இருக்கும். எல்லாமே மனுஷனாக பிறந்த ஒவ்வொருத்தனும் இருக்கும். இது உண்மை. நான் மனுஷனுக்கு மட்டும் இல்லை, மிருகத்துக்கு கொடுக்குது, காக்கா குருவி கிட்ட கொடுக்குது, நாய், காக்கா, குருவி இதுங்களுக்கும் உணர்ச்சிக்குது நண்பர்களே. இதுதான் உண்மை. அதுங்களுக்கெல்லாம் உணர்ச்சி இருக்க தொட்டு தான் காக்கா என்ன வந்து முட்டை போட்டு குஞ்சு பெருகுது. முட்டை எப்படி போடுறது? சும்மா போடுதா? ஒரு காக்கா எடுத்துக்கலாம், ஒரு குருவி எடுத்துக்கலாம், ஒரு நாயை எடுத்துக்கலாம். நாயை குட்டி போடுது. குட்டி எப்படி போடும் நண்பர்களே? நல்லா புரிஞ்சுக்கோ. ஒரு நாய் குட்டி போடுது, குட்டி ஒரு பொட்டை நாய் வயிற்றுலேருந்து குட்டி தானாக வந்துடுமா? நான் கேட்கக்கூடிய கேள்வி கரெக்டான ஆன்சரு, கரெக்டான லாஜிக் புரிஞ்சுக்கணும். ஒரு பொட்டை நாய் வந்து ஒரு பொட்டை நாய், அந்த பொட்டை நாய் வந்து தானாக குட்டி போட்டுருமா? போடாது. ஒரு ஆம்பளை நாய் வேணும் அந்த குட்டி போடுறதுக்கு. இதுதான் உண்மை. அந்த ஆம்பளை நாய் ஹெல்ப் பண்ணால் தான் பொம்பளை நாய் குட்டி போடும். இப்போ ஜஸ்ட்டு இப்போ ஒரு சாம்பிளுக்கு பார்த்தோம்னா, அந்த பொம்பளை நாய்க்கு உணர்ச்சின்னு ஒன்று இருக்கணும். அந்த பொம்பளை நாய்க்கு உணர்ச்சின்னு ஒன்று இருந்தால் தான் அது வந்து குட்டி போடும். அதே மாதிரி தான் காக்கா குருவி எல்லாமே இதுங்களுக்கெல்லாம் வந்து ஒரு உணர்ச்சின்னு ஒன்று இருந்தால் தான் முட்டை போடும், குட்டி போடும், எல்லாம் பண்ணும். ஜஸ்ட்டு காக்கா குருவி நாய்ங்களுக்கு உணர்ச்சி இருக்குதுன்னா, ஆறு அறிவு படைத்த மனுஷன் நான், எனக்கு உணர்ச்சி இருக்காதா? நண்பர்களே, இது வந்து தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கணும். மனுஷனாக பிறந்த அனைவருமே புரிஞ்சுக்கணும். நாய், ஆடு, மாடு, கோழி, காக்கா, குருவி இதுங்களுக்கெல்லாம் உணர்ச்சிக்குதுங்க, இதெல்லாம் குட்டி போடுதுன்னா, குட்டி போடுது, முட்டை போடுது, குஞ்சு பொரிக்குதுன்னா இதெல்லாம் உணர்ச்சி இருந்தால் தான் பண்ணும். சர்வசாதாரண 5 அறிவு படைத்த இதுங்களே பண்ணுதுன்னா, 6 அறிவு படைத்த மனுஷன் நான், எனக்கு உணர்ச்சி இருக்காதா? எனக்கு துக்கம், துயரம், சந்தோஷம், கனவுகள், இன்பங்கள் இதெல்லாம் இருக்காதா? எல்லாமே இருக்கும். இதுதான் உண்மை. எல்லாமே இருந்தும் நான் ஏன் வந்து அமைதியாக இருக்கிறேன்னு, நான் ஏன் அமைதியாக இருக்கிறேன்ற காரணத்தை பார்த்தீங்கன்னா, நம்முடைய சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லை. இதுதான் உண்மை. அது வந்து உண்மையாலுமே நான் உணர்ந்தேன் நண்பர்களே. அதனால தான் நான் அமைதியாக இருக்கிறேன். ஆனால் இந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை பயன்படுத்தி யார் யாரோ ஏதோ பேசுகிறானுங்க, யாரோ ஏதோ செய்கிறானுங்க. அதை பற்றி நம்மளுக்கு வேணாம். இப்போ வர வேண்டிய டாப்பிக்கை மட்டும் எடுத்துப்போம். நான் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஒரு வீடியோ போடும்போது அந்த வீடியோ வந்து முழுக்க முழுக்க பார்க்குறீங்க. பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து அதாவது ஒரு சாம்பிள் எடுத்துக்கன்னு வச்சுங்களேன், ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கினா, இப்போ நேராக வந்து உங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறீங்க. எங்கே ஒரு மார்க்கெட்டுக்கு போய் வரலான்னு கிளம்புறீங்க. எங்கே கிளம்புறீங்க? உங்கள் வீட்டிலேருந்து மார்க்கெட்டுக்கு போய் வரலான்னு கிளம்புறீங்க. அப்படி கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் போகிறீங்க. எப்படி இங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட், அதாவது உங்கள் வீட்டிலேருந்து, உங்கள் வீட்டிலிருந்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் போயிட்டீங்கன்னு வச்சுங்க. ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன், உதாரணத்துக்கு பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் போயிட்டீங்க. பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு பஸ்ஸுக்காக வெயிட்டிங் பண்ணுறீங்க. எங்கே போகிறதுக்கு? மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு வெயிட்டிங் பண்ணுறீங்க. அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, டக்கான்னு ஞாபகம் வருது உங்கள் மைண்டுக்கு. ஐயோ ஐயோ, என் பர்ஸில் வச்சுருந்த பணம் காணுமே, ஒரு 1000 ரூபாய் காணுமே. இப்படி வீட்லேருந்து இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு போகிற வரைக்கும் ஒரு ஹேண்ட் பேக்காகட்டும் இல்லை கோணி பையாகட்டும் ஏதோ ஒரு பை, இந்த பையில் பேக் இருக்குதுன்னு தான் நீங்கள் நினச்சினே இருப்பீங்க ஒருத்தரும். அதான் சில பேர் நினச்சினே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, மறதி உள்ள ஆளுங்க.
பர்ஸு வந்து நான் பையில் தான் இருக்குதுன்னு நினச்சி எடுத்துன்னு போகிறாங்கன்னு வச்சுங்களேன். இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் போவாங்க. அங்கே போய் நின்று டக்கான்னு ஞாபகம் வரும். பார்த்தா ஐயோ பணம் காணுமே அப்படின்ட்டு. பணம் இருந்தால் தான் நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு போக முடியும். மார்க்கெட்டுக்கு போய் காய் கறிகள் பதார்த்தங்கள் இதெல்லாம் மூ சொண்டிங்க கீ சொண்டிங்க இதெல்லாம் வாங்கின்னு வர முடியும். காசு இல்லைன்னா வாங்க முடியுமா? வாங்க முடியாது. என்ன பண்ணுவீங்க? மற்றவங்கிட்ட கடை வாங்குவீங்களா? அசலு போகிறதுக்குன்னா பஸ் வேறு போகணும்ல. அதுக்கு என்ன பண்ணீங்க? இந்த பஸ்ஸு போனாலும் போட்டோம். எப்படி இந்த அதாவது நீங்கள் போகிற ரூட்டில் பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 4 சிங்கிள், ஒரு நாளைக்கு 4 சிங்கிள்னால் பஸ் போவோம். போய் வர்றது போய் வர்றது போய் வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 4 சிங்கிள் போகணும்னு வச்சுக்கோங்க உங்கள் ரூட்டில் பஸ்ஸு. அடா இந்த சிங்கிள் இல்லைன்னா அடுத்த சிங்கிளுக்கு பஸ் போவோம், பஸ் போவோன்றேன். அடா இந்த பஸ்ஸு போனால் இன்னொரு பஸ்ஸுக்கு போகலாம்பா அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. இதுதான் உண்மை. இந்த பஸ்ஸுக்கு போகலைன்னாலும் இன்னொரு பஸ்ஸுக்கு போவோம். கையில் இருக்கிற காசை மிஸ் பண்ணிட்டுமே வீட்டில் வச்சுட்டு வந்துட்டுமேன்ட்டு என்ன பண்ணீங்க? பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பி வீட்டுக்கு வரீங்க. வீட்டுக்கு வந்து ஓட்டை திறந்து திருப்பி எங்கே பர்ஸு வச்சுக்கிறீங்களோ அதை எடுத்துக்கின்னு பேக்கில் வச்சுக்கின்னு திருப்பி போவீங்க. உங்கள் பர்சனல் லைஃப்லேயே இந்த மாதிரி பண்ணுறீங்களே, அதாவது ஒரு சாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களோட வாழ்க்கையில் பர்சனல் லைஃப்லேயே இந்த மாதிரிலாம் நடக்கும், ஒருத்தருக்கு நடக்கும். நீங்கள் மட்டும் வந்து கரெக்டாக பஸ் ஸ்டாண்டு வரையும் போய் மறந்துட்டா வீட்டுக்கு வந்து திருப்பி எடுத்துன்னு போகிறீங்கல்ல. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ இந்த வீடியோ வந்து நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம், ஒரு வீடியோ போடுறோம், ஒரு வீடியோ பதிவு போடுறோம். ஏன் போடுறோம், எதுக்கு போடுறோம்? மக்களானால் நீங்கள் வந்து பார்ப்பீங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணீங்க, லைக் பண்ணுங்கன்னு தான் போடுறோம். அதை விட்டு வீடியோ மட்டும் பார்ப்பீங்க, வீடியோ மட்டும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ண மாட்டீங்கன்னா அப்போ நாங்கள்லாம் எதுக்கு வீடியோ போடுறது தான்? எங்களெல்லாம் வேறு வேலை இல்லாத வீடியோ போடுறோம். அப்படி இல்லை நண்பர்களே, முழுக்க முழுக்க மக்களான உங்களை நம்பி தான் நாங்கள் வீடியோ போடுறோம். பப்ளிக் மக்களை நம்பி தான் வீடியோ போடுறோமே தவிர நாங்களே வீடியோ போட்டு நாங்களே பார்த்துக்கிறதுக்காக வீடியோ போடல. பொதுமக்கள் அனைவரும் பார்ப்பாங்க அந்த வீடியோவை. எங்கள் வீடியோவும் மதித்து யாருன்னா ஒருத்தரனா லைக் பண்ண மாட்டாங்களா, யாருன்னா ஒருத்தர் சப்ஸ்கிரைபர் பண்ண மாட்டாங்களா அப்படின்ட்டு தான் நாங்கள் வீடியோ போடுறோம். இதுதான் உண்மை. அதனால் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிற நண்பர்களே, யார் யாரெல்லாம் என் வீடியோ பார்க்குறீங்களோ தயவு செஞ்சு பெல் பட்டனை அழுத்திருங்க. பெல்லு மாதிரி இருக்க நண்பர்களே, எப்படி பெல் மாதிரி இருக்க சிம்பிள், அந்த பெல் பட்டனை அழுத்திட்டு சப்ஸ்கிரைபர் மட்டும் பண்ணுங்க. இது உண்மை. இது திருப்பி திருப்பி நான் கேட்டுக்கிறேன். நான் ஒரு ஒரு வீடியோ பற்றிலும் நான் சொல்கிறேன், நீங்கள் எது பண்ணுறீங்களோ இல்லையோ சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. திருப்பி சொன்னால் எனக்கே வரல வாயில்.
ஃபைனலாக சொல்கிறேன் நண்பர்களே, என் வீடியோ யாரெல்லாம் பார்க்குறீங்களோ தயவு செஞ்சு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அதாவது இங்கிலீஷில் எழுதியிருக்கான், உங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியலன்னா யாருக்கிட்டனா நண்பர்களே, யாருன்னா படிக்க தெரிஞ்சவங்க யாருன்னா உங்கள் ஊரில் எத்தனையோ பேர் இருப்பாங்க. அதான் ஸ்கூலுக்கு போகிற பசங்க, காலேஜ் போகிற பசங்க, அது தெள்ள தெளிவாக சொல்லிடுறேன். ஸ்கூலுக்கு போகிற பசங்க, காலேஜ் போகிற பசங்க, இல்லை வந்து டியூஷன் போகிற பசங்க, அப்படி இல்லைன்னா ஸ்போக்கன் இங்கிலீஷ் படிக்கிற பசங்கன்னா இருப்பாங்க. அவங்களாண்ட தயவு செஞ்சு இந்த செல்லை காட்டி, எப்பா எப்பா புண்ணியவானே குழந்தைய, இந்த சப்ஸ்கிரைபர்னு ஒன்று சொல்கிறாங்க, அது எதுன்னு காட்டுப்பான்னு அந்த பசங்கிட்ட கேட்டாவது சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க நண்பர்களே. ஒன்றும் இல்லை, சில பேருக்கு தெரியாதுன்ட்டு தான் பெல்லு, அந்த பெல்லோட சிம்பிள் போட்டிருப்பாங்க. எப்படி அந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா பெல்லோட சிம்பிள் இருக்கும். ஒரு பெல் எப்படி பெல்லுன்னா நீங்கள் நினைக்கிற அந்த மணி பெல்லு மாதிரி இருக்கும் நண்பர்களே, மணி மாதிரி இருக்கும் பெல். அது வந்து பார்த்தீங்கன்னா பெல்லை கனின்னுவாங்க. அது ஒன்று, அத்தை அழுத்துங்க. அந்த பெல்லை அழுத்திட்டு சப்ஸ்கிரைபர்னு இருக்கும் பக்கத்தில், அதை அழுத்துங்க. இதை மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. இதை பண்ணிங்கன்னா போதும், நீங்கள் நீரோடி 100 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாத வாழ்வீங்க மக்களே. உங்கள் காலில்னா உயிந்து நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். என் வீடியோ யாரெல்லாம் பார்க்குறீங்களோ தயவு செஞ்சு பெல் பட்டன் அழுத்திட்டு சப்ஸ்கிரைபர் ஆயிட்டுனீங்கன்னா எனக்கு கோடி புண்ணியம். இல்லைன்னு வச்சுக்கா நான் வீடியோ போடுறதுல அர்த்தம் இல்லை, இதுதான் உண்மை. ஏன்னா உங்கள்கிட்ட வந்து என்னால் பேசி ஜெயிக்க முடியாது. நான் என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து அந்த மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறது நண்பர்களே? தயவு செஞ்சு சொல்கிறேன், எனக்கு பெல்லு பட்டன் அழுத்திட்டு நண்பர்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. எப்பா புண்ணியவானுங்களே, புண்ணியவானுங்களே, எப்பா தெய்வங்க, உலகத்தில் இருக்கிற அத்தனை தெய்வங்களும் நீங்கள் தான். இதுதான் உண்மை. எனக்கு மட்டும் பெல் பட்டனை போட்டு பெல் பட்டனை அழுத்திட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அது போதும் நண்பர்களே. பாய், சியூ. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். பொழுது வெடித்துக்குள்ள எனக்கு ஒரு 10 சப்ஸ்கிரைபர் ஆனால் பண்ணுங்க. அப்படி பண்ணலன்னு நீங்கள் மனுஷ ஜென்மமே கிடையாது, தான் உண்மை.